வணக்கம் என் உயிரிலும் மேலான அன்பு மாணவ சகோதரர்களுக்கு. இந்த காணொலி பதிவு எதுக்குன்னா, முகக்கவசம் கட்டாயம் அப்படின்னு சொல்லி ஸ்பெயின் நாட்டு அரசு வந்து அந்த மாநிலங்களில் உள்ள மக்களுக்கு வந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அங்கே வந்து காய்ச்சல், கொரோனா அதெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக பரவிட்டு இருக்கறனால இந்த ஸ்டெப்ஸ் வந்து அவங்க கடைபிடிக்கிறாங்க. இப்போ தமிழக அரசும் இந்திய அரசும் என்ன செய்யணும்னா, அந்த நாட்டில இருந்து வரவங்கள தயவு செஞ்சு டெஸ்ட் எடுத்த பிறகு இந்தியாவுக்குள்ள அனுமதிப்பது இந்திய மக்களுக்கு அது ஒரு பாதுகாப்பான தன்மையை உருவாக்கும். இல்லை என்றால் எப்படி முதல்ல வந்து ஒரு நாட்டிலேருந்து பரவி எல்லா நாட்டுக்கும் ஸ்ப்ரெட் ஆச்சோ அதே மாதிரி இன்னும் அதிகமாக பரவுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே இந்த இந்திய மாநிலம் பல கொரோனாவை பார்த்து விட்டது. ஸோ மீண்டும் ஒரு கொரோனாவை பார்க்கறதுக்கு மக்களுக்கு தெம்பில்லை, திராணி இல்லை, பொருளாதார ரீதியில் வசதியும் இல்லை. ஏன்னா இந்த அரசாங்கம் மக்களை அப்படிதான் வச்சுட்டு இருக்கு. அதனால தயவு செய்து மத்திய மாநில அரசுக்கள் அவங்க வர்றதுக்கு முன்னாடி, அதாவது ஸ்பெயின் நாட்டிலேருந்து வரவங்களுக்கு அந்த டெஸ்டெல்லாம் எடுத்து ரிப்போர்ட்டை பார்த்துட்டு இந்தியாவுக்குள் அனுமதிப்பது வரவேற்கத்தக்க விஷயமாக இருக்கும் என்று அனைத்து மாணவர்கள் முன்னேற்ற அமைப்பின் சார்பாக தமிழக அரசையும் மத்திய அரசையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மாணவ செல்வங்களுக்கு சொல்வது ஒன்றே ஒன்றுதான், எப்பொழுதும் முகக்கவசம் தனிமனிதர்களை தொடர்ந்து பின்பற்றுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.